அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு 2024 டிசம்பர் மாதம் பலன்கள். 2024 இந்த டிசம்பர் மாதம் ராசி பலன்களை நான் சொல்லுகிறேன். அதிலும் குறிப்பாக மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த வீடியோவில் இந்த மூணு ராசிக்காரர்களுடைய 2024 டிசம்பர் மாத பலன்களை தெளிவாக சொல்லுகிறேன். முதலில் மேச ராசி. மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த மேச ராசிக்காரர்கள் 2024 டிசம்பர் மாதம் முழுவதும் செவ்வாய் நீச்சமாகவே உள்ளது. வானத்தில் செவ்வாய் நீச்ச வீட்டில் வலுவில்லாமலே உள்ளது. இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வையை சுக்கிரன் இதற்குள்ளே நுழைந்துள்ளார் மகர ராசிக்குள். எனவே சுக்கிரனுடைய பார்வையை சுபகிரகமான சுக்கிரனுடைய ஒளி செவ்வாய் மீது விழுகிறது. எனவே இந்த டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 1 டிகிரியில் நுழையும் இந்த சுக்கிர பார்வை லைட்டாக விழ ஆரம்பிக்கிறது. 15ஆம் தேதி, இது டிசம்பர் 15ஆம் தேதி ராசி கட்டம் வானத்தில். 15ஆம் தேதி சுக்கிரன் 15 டிகிரியில் உள்ளார். எனவே மேச ராசிக்காரர்களுக்கு இந்த 1ஆம் தேதியிலிருந்து, டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரை சுக்கிரனுடைய ஒளி லைட்டாக இந்த செவ்வாய்க்கு, நீச்சமாக உள்ள செவ்வாய்க்கு விழுவதால் அவர்களுக்கு சுமாராக டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை ஒரு சுமாரான காலமாகவே இருக்கும். பெரிய நன்மை இல்லாமல் பெரிய தீமை இல்லாமல் சுமாரான காலமாகவே முதல் 15 நாள் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய ஒளி லைட்டாக விழுவதால் செவ்வாய்க்கு, ராசிநாதன் செவ்வாய்க்கு சுமாராக 15 நாட்கள் இருக்கும். அதற்கடுத்து 15 நாள் டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 30ஆம் தேதி வரை சிறப்பாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் அனைவருக்கும் சூப்பராக இருக்கும். ஏனென்றால் டிசம்பர் 15ஆம் தேதி 15 டிகிரியில் சுக்கிரன் வந்து விடுகிறார். இங்கு செவ்வாய் 11 டிகிரியில் இருக்கிறார். அப்ப இந்த பார்வை வீச்சு இந்த ஒளி வீச்சு 15 டிகிரி, இங்கு 11 டிகிரி, 4 டிகிரிக்குள் இந்த சுக்கிரனுடைய ஒளி அதிகமாக இந்த செவ்வாய்க்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் விழுகிறது. எனவே டிசம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரை சுக்கிரனுடைய அதிக ஒளி செவ்வாய்க்கு விழுவதால் சிறப்பான மாதமாக டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 30 வரை இந்த மேச ராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அவர்களுக்கு எல்லா நன்மைகள், அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. எனவே மேச ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குரு 2ஆம் இடத்தில் இருப்பது ஒரு மிக சிறப்பு. அவர் 6ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்ப்பது, அதுவும் வேலை விஷயத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாம் டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து அதிகமாக நடைபெறும். அதே மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாம் டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து சில எதிர்பாராத அதிர்ஷ்ட விஷயங்களும் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் அதுவும் ஏற்படும். அதற்கடுத்து தன்னுடைய குரு 9ஆம் பார்வையாக இந்த வீட்டை தன்னுடைய 10ஆம் வீட்டை பார்ப்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் டிசம்பர் 15க்கு மேல் சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக உள்ளது. எனவே மேச ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நீச்சமாக இருப்பது ஒரு வலிமை இல்லாத நிலை இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை ஒளியால், பார்வை அந்த ஒளி வீச்சால் டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 30 வரை சிறப்பான காலமாக மேச ராசிக்காரர்கள் அனைவருக்கும் சிறப்பான மாதமாக டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சிறந்த காலம், மாச தொடக்கம் முதலே சிறந்த காலம்தான். டிசம்பர் மாதம் முழுவதுமே சூப்பரான காலம். காரணம், ரிஷப ராசிக்குள்ளே குரு ஒரு சுபகிரகம் குரு இருந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்து கொண்டிருப்பார். பிறகு அந்த ராசிநாதனும் சுக்கிரன், ரிஷப ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன், அவர் மாதம் முதல் நாளிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்தே 30ஆம் தேதி வரை ஃபுல்லாவே முழுவதும் இந்த நட்பு வீட்டில், அதிநட்பு வீட்டில் அவர் இங்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பார்வையும் 9ஆம் பார்வையாக அந்த சுக்கிரன் பெறுகிறார். எனவே ராசிநாதன் சுக்கிரன் குரு பார்வையை பெறுவது ரிஷப ராசிக்காரருக்கு ராசியில் குரு இருப்பது, ராசிநாதன் குரு பார்வையில் மாதம் முழுவதும் இருப்பது, தொடர்ந்து மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பான விஷயங்களாக இருக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது அவர்களுக்கு நன்மையான அதிர்ஷ்டங்கள் எல்லாமே, குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. 7ஆம் பார்வையாக தன்னுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் நல்ல நண்பர்கள், கூட்டாளி, மனைவி, கணவன் எல்லா விஷயங்களும் அதுவும் சிறப்பாக இருக்கிற அமைப்பு இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பாக்கியம், தந்தையால் வரக்கூடிய பாக்கியம், எல்லா பாக்கியங்களும் அவர்களுக்கு வந்து சேரப்போகிறது. ஏனென்றால் பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவும் அந்த பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரை கிடைக்காத அனைத்து பாக்கியங்களும், அவர்களுக்கு தடைப்பட்டிருந்த அனைத்து பாக்கியங்களும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லா நல்ல பாக்கியங்களும் கிடைக்கப் போகிறது. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் நன்மைகள் ஏற்பட போகிறது. எல்லா நல்ல பாக்கியங்களும் அவர்களுக்கு தேவையான எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல பாக்கியங்கள்லாம் பாக்கியஸ்தானத்தில் சுபகிரக ஒளி, 2 கிரக ஒளி, சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், குருவும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதனால் எனவே ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லாம் ஒரு சிறந்த ஒரு அமைப்பாகவே உள்ளது. ரிஷப ராசிக்கு யோகாதிபதியான புதனும் சுக்கிரன், புதனும் பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் அவரும் இருக்கிறார். அவர் தனாதிபதி, குடும்பாதிபதி பிளஸ் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி புதன். அவர் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குருவுடைய பார்வை 8 டிகிரி பார்வையை அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். எனவே குரு பார்வை வந்து அந்த யோகாதிபதி புதன் கிரகம் பெறுவதும், ரிஷப ராசிக்கு யோகாதிபதி புதன் கிரகம் பெறுவதும், ராசிநாதனே சுக்கிரனே வந்து குரு பார்வையில் இருப்பதும் மாதம் முழுவதும் டிசம்பர் மாதத்தில் முழுவதும் அவர்களுக்கு சிறந்த ஒரு சிறப்பான மாதமாகவே ரிஷப ராசிக்காரர்களுக்கு அனைவருக்குமே வந்து எல்லாம் எதிர்பார்த்தது தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு, அவர்கள் விருப்பப்பட்டது ஆசைப்பட்டது எல்லாமே ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, அனைத்து பாக்கியங்களும் அவர்களுக்கு வந்து சிறப்பான ஒரு அமைப்பாக இந்த ரிஷப ராசிக்காரர்கள் அனைவரும் நல்ல மாதமாக டிசம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக டிசம்பர் மாதம் ரிஷப ராசிக்காரர் நேயர்களுக்கு அனைவருக்கும் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ரிஷப ராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாக டிசம்பர் மாதம் முழுவதும் இருக்க போகிறீர்கள். அடுத்து பார்க்க போகும் ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி யார் என்றால் புதன் கிரகம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் கிரகம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த 2.5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து அஷ்டம சனி காலம் நடந்தது. அப்போ கடுமையான பிரச்சனைகள் இருந்தார்கள். கடந்த ஒரு வருடமாக அஷ்டம சனி விலகி அவர்கள் சந்தோஷமான மனநிலையில்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து அஷ்டம சனி விலகியதால் கடந்த ஒரு வருடமாக நல்லபடியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ராசிநாதன் குரு பார்வையில் இருக்கிறார். ராசிநாதன் புதன் குரு பார்வையில் இருக்கிறார் டிசம்பர் மாதம் முழுவதும். எனவே டிசம்பர் மாதம் முழுவதும் இந்த புதன் கிரகம் இங்கே இருக்க போகிறது, குரு பார்வையை பெற்றுக்கொண்டே இருக்க போகிறது. ஒரு வகையில் சனி பார்வையும் பெறுகிறது. சனி பார்வை சில தடைகள் இருந்தாலும் குரு பார்வை அதிக விழுவதால் நன்மைகள் அதிக நடக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளது. குறிப்பாக ராசிநாதன் வந்து புதன் குரு பார்வையிலும் சனி பார்வையிலும் கலந்து இருப்பதால் சனியால் சில தடைகளும் குருவால் அதிக நன்மைகளும் கலந்து இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அதுவும் குறிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய 6ஆம் இடம் தனக்கு பிடிக்காத பகை வீட்டில் இந்த புதன் இருக்கிறார். எனவே கடன் மூலியமாக ஒரு சுப நிகழ்வு, சுப கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய இருக்குது. குரு பார்வை இருப்பதால் சுப கடன்கள் ஏற்பட்டு கடன் மூலியமாக ஒரு சில நல்ல விஷயங்கள், சுப கடன்களை பெறக்கூடிய அமைப்பு எல்லாம் உள்ளது. எனவே ரிஷப ராசி நாதன் சனி பார்வையில் இருப்பதால் சில தடைகளும், குரு பார்வை இருப்பதால் சில நன்மைகளும், கடன்கள் 6ஆம் இடத்தில் இருப்பதால் கடன்கள், அதுவும் குரு பார்வையில் இருப்பதால் சுப கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இருக்கிறது. அதே போன்று இந்த ராசிக்கு யோகாதிபதியான ஒன்று சுக்கிரன், மற்றொன்று சுக்கிரன் தான் மிக மிக அதிக யோகாதிபதி வந்து சுக்கிரனும், அதுக்கடுத்து புதனும், தன்னுடைய லக்னாதிபதி ராசிநாதன் புதனும். எனவே சுக்கிரன் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 8ஆம் இடத்தில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்பட்டு மகிழ்ச்சியான சுக்கிரன் இருப்பதால் எதிர்பாராத பெண்கள் மூலியமாக ஒரு நன்மைகள், பெண்கள் மூலியமாக எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாமே இந்த 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வரக்கூடிய அமைப்பு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதில் வண்டி, வீடு, வாகனம் இதை கொடுக்கக்கூடிய 4ஆம் இடத்திலும் சில நன்மைகளான விஷயங்கள் ஏற்படும். வண்டி, வீடு, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குரு பார்க்கிறார். அதற்கடுத்து குரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் சுப கடன்கள், சுப விஷயங்கள், சுப கடன்கள், கடனால் சில நன்மைகள் ஏற்படக்கூடியது என்று சொல்லிவிட்டேன். அதற்கடுத்து 8ஆம் இடத்தை பார்ப்பதால் இங்கு 8ஆம் இடம் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். தூர இடத்தில் நகர்த்தி, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தூர இடத்துக்கு நகர்த்தி, ஏன்னா 8, 12 8ஆம் இடத்தை குரு பார்வை அதிக சுபத்துவமாக இருக்கிறார். தூர இடத்தின் மூலமாக நன்மைகள், தூர இடத்தின் மூலமாக பண வரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், பெண்கள் மூலியம், பெண்கள் உறவு மூலியமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கு செவ்வாய் 2ஆம் இடத்தில் இந்த செவ்வாய் இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் சில பிரச்சனைகளை ஏதாவது கொடுக்கக்கூடிய அந்த டென்ஷனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இந்த மாதம் சுக்கிரனுடைய ஒளியால், சுப ஒளியால் இந்த செவ்வாய் வந்து சாந்தம் அடைகிறது. சுப ஒளியை பெறுவதால் இதனுடைய அந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு அந்த குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பம் பண விஷயங்களில் சுக்கிர ஒளி பெறுவதால் இந்த பணத்தடையெல்லாம் நீக்கி பண வரவும் ஓரளவுக்கு சிறப்பாக சுக்கிர பார்வையால் குடும்ப விஷயத்தில் நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கடனால் சுப விஷயங்களும் சுப கடன்கள் ஏற்பட போகிறது. எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. தூர இடத்தின் மூலியமாக நன்மைகள் ஏற்பட போகிறது. பெண்கள் விஷயத்தால் சில எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. வண்டி, வீடு, வாகன சுகம் சில வகையான நன்மைகள் ஏற்பட போகிறது. எனவே மிதுன ராசிக்கு குரு இந்த மாதம் முழுவதும் குரு பார்வை இருப்பது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாகவே இருக்கும். சனி பார்வை சின்ன சின்ன டிஸ்டர்பை மட்டும் தரும். ஆனால் குரு பார்வை இருப்பதால் அது நன்மையாகவே முடியும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் மூன்று ராசிக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்கும் தெளிவாக இந்த பலனை இந்த வீடியோவில் விளக்கியுள்ளேன். எனவே இது உங்களுடைய கோச்சார் வானத்தில் இருக்கக்கூடிய கிரக நகர்வுகளை வைத்து சொல்லக்கூடிய இந்த ராசி பலன். மீதி உங்களுடைய இது வந்து ஒரு 30 முதல் 40% பலன் மட்டுமே. இது உங்களுக்கு அனைவருக்கும் பொதுவான பலன் என்பதால் நடைபெறும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் முழு பலனை மீதி 60% முதல் 70% பலனை தெரிந்து கொள்ள உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் இது இருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பினால் நான் உங்களுக்கு உங்களுடைய மீதி 60 முதல் 70% பலனையும் லக்னத்தை வைத்துக்கொண்டு தனிப்பட்ட தசாபுக்தி அந்தரம் கணக்கை வைத்து உங்களுடைய முழு பலனையும் 100% பலனையும் சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.